சுலோச்சனா அவள் அப்பாவால் மிகவும் செல்லமாகவும் தைரியமாகவும் வளர்க்கப்பட்டவள். அப்பாவின் வார்த்தையை விட அவர் அன்பிற்கு கட்டுப்படுபவள். அப்பாவின் சில கட்டுப்பாடுகள் அவளை மன வருத்தப்பட வைத்தாலும் அவர் மீது வைத்துள்ள பாசம் அவளுக்கு குறையவில்லை. சுலோச்சனாவிற்கு அவள் அப்பா தரும் செல்லம் அவளுடைய அம்மாவிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவளுடைய அப்பாவும் அம்மாவும் நல்ல கணவன் மனைவி. ஒரு ஆண் குழந்தை வேண்டும் என்று மிகவும் ஆசையாக இருந்தவர்களுக்கு சுலோச்சனாதான் முதல் குழந்தையாக பிறந்தாள். அவளுக்கு பிறகாவது இன்னொரு குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும் என்ற பல வருட எதிர்பார்ப்பு பொய்யாகி போக சுலோச்சனாவின் அம்மாவிற்கு ஒரு ஆண் குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் மனதில் இருந்தாலும் இறைவன் கொடுத்ததை மனதார ஏற்றுக்கொண்டு வாழ ஆரம்பித்தாள். ஆனால் அவள் கணவன் தன் மகளை மகனாக வளர்க்க ஆசைப்பட்டார். அதன்படியே செய்தார். சுலோச்சனாவின் அம்மாவிற்கு என்னதான் ஆண் குழந்தை இல்லை என்ற வருத்தம் மனதில் இருந்தாலும் ஒரு அழகான பெண் பிள்ளையை இப்படி அதிக சுதந்திரம் கொடுத்து இந்த ஆபத்து நிறைந்த உலகில் இரவு வரை உலாவ விடுவது அவளுக்கு பிடிக்கவில்லை. அதனால் தன் கணவனுக்கு தெரியாமல் அவளுடைய அம்மா சுலோச்சனாவிற்கு சில அறிவுரைகளை கூறுவாள். ஆனால் சுலோச்சனா அதை கவனிப்பதே இல்லை. ஏனென்றால் அவளுடைய அப்பா கொடுக்கும் சுதந்திரம் அவளுக்கு முழுவதுமாக பிடித்திருந்ததால் அந்த சந்தோஷத்தினால் அவள் இளம் பருவ வாழ்க்கையை அனுபவித்து வாழ்ந்தாள். இரவு 8 மணிக்குத்தான் வீட்டுக்கு வருவாள். அவள் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்தாலும் அவள் வேலை மாலை 6 மணியோடு முடிந்துவிடும். ஆனால் வேலை முடிந்தும் அவள் வீட்டுக்கு வராமல் அவள் இஷ்டப்படி ஊர் சுற்றிவிட்டுத்தான் வருவாள். அதை பிடிக்காத சுலோச்சனாவின் தாய் அவளை பலமுறை கண்டித்தாள். ஆனால் அவள் பேச்சு எடுபடவில்லை. அவள் கணவனிடம் இது பற்றி பலமுறை பேசிவிட்டாள். அவர் முடிவிலும் மனதிலும் எந்த மாற்றமும் இல்லை. சுலோச்சனாவின் வயது 23. அவள் அவளுடைய மனதில் உள்ள ஆசையின்படி திருமணம் செய்ய வேண்டும். தன்னை புரிந்து கொண்ட ஆண்மகன்தான் தன் கணவனாக இருக்க வேண்டும் என்றும் உறுதியாக இருந்தாள். அதனால் பெண் பார்த்து பேசி முடித்து திருமணம் செய்து கொள்வதில் அவளுக்கு ஆர்வம் இல்லை. ஆனால் வீட்டில் அவளுடைய அப்பாவும் அம்மாவும் திருமணத்தை பற்றி பேசினால் பிடிகொடுக்காமல் பேசுவாள். சுலோச்சனாவிடம் இது பற்றி எதுவும் சொல்லாமல் அவளை பெண் பார்க்க ஒரு மாப்பிள்ளை வீட்டாரை வரச் சொல்லி இருந்தார் அவளுடைய அப்பா. ஆனால் இது சுலோச்சனாவிற்கு தெரியாததால் இதோ 5 நிமிடத்தில் வந்து விடுகிறேன் என வெளியில் சென்றவள் வெகு நேரமாகியும் வீட்டிற்கு திரும்பவில்லை. நேரம் ஆக ஆக சுலோச்சனாவின் அம்மா அவள் வந்து விடுவாளா என வீட்டு வாசலையே பார்த்து கொண்டிருந்தாள். மகளை இன்னும் காணவில்லை. மாப்பிள்ளை வீட்டிலிருந்து ஆட்கள் எல்லாம் வந்து விடுவார்களே என்ற பரிதவிப்பு அவள் அம்மாவிடம் இருந்தது. அவளுடைய அப்பாவும் அம்மாவும் மாறி மாறி அவளுக்கு போன் பண்ணியும் சுலோச்சனா எடுக்கவில்லை. முதல் முறையாக தன் மகள் மீது கோவப்பட்டு இன்னைக்கு வரட்டும், எங்க எதுக்கு போனான்னு காரணம் தெரியாம அவளை வீட்டுக்குள்ள விடக்கூடாது என முடிவெடுத்தார் சுலோச்சனாவின் அப்பா. மாப்பிள்ளை வீட்டாரும் சுலோச்சனாவின் வீட்டிற்கு வந்துவிட்டனர். வந்தவர்களை வரவேற்று அவளுடைய அப்பா அம்மா டீ பலகாரங்களை கொடுத்தனர். ஆனால் மாப்பிள்ளையின் அம்மா, என்னங்க உங்க பொண்ணு கையில இதையெல்லாம் கொடுத்து விடாம நீங்க கொண்டு வர்றீங்க, ஏன் உங்க பொண்ணு வீட்டில் இல்லையா என சுலோச்சனாவின் அம்மாவிடம் கேட்க அவள் என்ன சொல்வது என்று தெரியாமல் முழித்தாள். பிறகு மெல்ல, இல்லைங்க பியூட்டி பார்லர் போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போனா இன்னும் வரல, அதான் அவ வர்றதுக்குள்ள சும்மா உட்கார்ந்துருக்கீங்களேன்னு காஃபி கொடுத்தேன் என்று சொன்னதும் மாப்பிள்ளை வீட்டாரின் முகம் மாறியது. அந்த மாப்பிள்ளையும் சுலோச்சனாவை காண ஆவலாக அவள் வீட்டு சோபாவில் அமர்ந்திருக்க அவள் வந்தபாடில்லை. பொறுமை இழந்த மாப்பிள்ளையின் அம்மா, ஏங்க உங்க பொண்ணு வருமா வராதா? நாங்க வந்து 2 மணி நேரம் ஆகுது, இப்பவே உங்க பொண்ணு எங்களை மதிக்கல, இதெல்லாம் சரிப்பட்டு வராது என கோபத்துடன் வந்த வழியை பார்த்து அவர்கள் நடையை கட்ட சுலோச்சனாவின் அம்மாவும் அப்பாவும் மிகுந்த வேதனை அடைந்தனர். கணவன் மனைவி இருவரும் கவலையாக மகள் எங்கே சென்றாள் என்ற கோபத்துடன் இருக்க மாப்பிள்ளை வீட்டார் சென்ற சிறிது நேரத்தில் சுலோச்சனா வீட்டிற்கு வந்தாள். அவளை பார்த்ததும் சுலோச்சனாவின் அம்மா, எங்கடி போன, இப்ப வர்ற என்று ஆத்திரம் கொண்டாள். ஏன் எங்க போனா என்ன, எப்பவும் நான் இந்த டயத்துக்கு வெளியே போறது தானே, இப்ப என்ன புதுசா கேள்வி என்று சுலோச்சனா கேட்கவும் அவள் அப்பாவிற்கு கோபம் வந்து, நீ எங்க போயிட்டு வர்ற என தன் மகளிடம் ஆத்திரம் கொள்ள சுலோச்சனா கொஞ்சம் பயந்தாள். அப்பா என் மீது இவ்வளவு கோபப்பட்டது ஏன் என தெரியாமல், என்னப்பா ஆச்சு, ஏன் இவ்வளவு கோபம் என மகள் கேட்கவும், உன்னை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து இவ்வளவு நேரம் உட்காந்துருந்துட்டு இப்பத்தான் போறாங்க, நீ என்கிட்ட என்ன சொல்லிட்டு போன, 5 நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொன்ன, ஆனா நீ போய் 2 மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு திரும்பி வர்ற, எங்க போன என்று கேட்டதும் சுலோச்சனாவிற்கு கோபம் வந்தது. என்னைய பொண்ணு பார்க்க வர்ற விஷயத்த ஏன்பா என்கிட்ட சொல்லல, நான் என்ன ஆடு மாடா, நீங்க எவனையாவது கூட்டிட்டு வந்து இவன் தான் அவன் மாப்பிள்ளைன்னு சொன்னதும் நான் அவனை கட்டிக்கணுமா? மற்ற அப்பாவை விட எனக்கு ரொம்ப நல்ல அப்பா கிடைச்சிருக்காருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா நீங்க என்ன ஒரு பொண்ணா கூட மதிக்கல, இதுக்கு மேல நான் அந்த வீட்டில் இருந்தேன்னா என்னைய எவங்கிட்டையாவது வித்துருவீங்க என்று சொல்லி தன் துணிமணிகளையும் உடைமைகளையும் பெட்டியில் வைத்து எடுத்துக்கொண்டு அப்பா அம்மாவை விட்டு பிரிந்து செல்வது என முடிவெடுத்தாள். அவள் அப்பாவும் அம்மாவும் எவ்வளவோ அவளை தடுத்து பார்த்தனர். அவள் கேட்காமல் வீட்டை விட்டு வெளியேறினாள். ரோட்டில் சுலோச்சனாவின் அப்பா அவளிடம் கெஞ்சியபடி மகளின் பின்னால் சென்றார். அவள் மனம் மாறவில்லை. இனிமே அப்பா உன்னை கேட்காம எந்த முடிவும் உன் கல்யாண விஷயத்துல எடுக்க மாட்டேமா, ப்ளீஸ் அப்பா பேச்ச கேளு. இவ்வளவு நாள் அப்பா உன்னை எவ்வளவு நல்லா பார்த்துக்கிட்டேன், இன்னைக்கு ஏதோ அப்பா ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேன், அப்பாவை மன்னிக்க கூடாதா என மகளிடம் கெஞ்சினார். அவர் அப்படி சொன்னதும், முட்டாள்தனமா அப்பா, நீங்க சொன்னது முட்டாள்தனம் இல்லப்பா, பொம்பளை புள்ள தானே, நம்ம சொன்னா கேட்டுதானே ஆகணும்னு உங்க மனசுல ஒரு நினப்பு, அதுதான் கல்யாண விஷயத்த கூட எனக்கு இஷ்டம் இருக்கா இல்லையான்னு கேட்காம உங்க இஷ்டத்துக்கு மாப்பிள்ளைய வர சொல்லியிருக்கீங்க என ரோட்டில் நடந்த அவள் கால்களை நிறுத்திவிட்டு அழ ஆரம்பித்து விட்டாள். இவ்வளவு நாள் என்கிட்ட பாசமா இருக்கிறது மாதிரி நடிச்சிருக்கீங்க என அவள் அப்பாவின் மீது சாய்ந்து அழுதாள். அது அவருக்கு மிகுந்த மனவேதனையை தந்தது. நடந்த எல்லாவற்றிற்கும் மன்னிப்பு கேட்டு தன் மகளை வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அதன் பிறகு அவள் மனம் மெல்ல மெல்ல மாறியது. பெண் பிள்ளைதானே என்று ஏளனமாக நினைக்காமல் அவளுக்கு ஒரு மனதுண்டு, உணர்வு உண்டு என்று எண்ணி அவள் வாழ்க்கையை பற்றி அவளிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அந்த வாழ்க்கையை அமைத்து தருவது சிறந்த பெற்றோர்களின் கடமையாகும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.